அனைவருக்கும் வணக்கம். சிறுபான்மையினர் தினம் நம்முடைய ஜோரன் அவர்கள், அருள் தந்தை அவர்கள் சொல்கிற போது இங்கே நாங்கள்லாம் எதிர்பார்த்து வந்தது, எங்களுக்கு இன்னென்ன சலுகைகள் வேண்டும், இன்னென்ன திட்டங்கள் வேண்டும், இதை இதை அரசு செய்ய வேண்டும் என்று கேட்பீர்கள் என்று வந்தபோது மாண்புமிகு தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்ற தளபதி அவர்கள் அவர் என்னென்னலாம் செய்திருக்கிறார்கள், அதை எப்படி நீங்கள் பெற வேண்டும் என்று விளக்க உரை ஒவ்வொருவரும் இங்கு விளக்க உரை ஆற்றியிருக்கிறார்கள். நலவாரியமா அல்லது ஹஜ்ஜி பயணமா அல்லது உங்களுக்கு பள்ளியின் உங்களுக்கு அனுமதியா அல்லது உங்களுக்கு தேவையான இடங்கள் கபர்ஸ்தான் போன்ற கோயில்கள் கட்ட வேண்டிய இடங்கள், அதற்கான சலுகைகள் அனைத்துமே தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் செய்து தந்திருக்கிறார்கள். அதை நீங்கள் இவ்வாறெல்லாம் பெற்றுக்கொள்ளலாம் என்று விளக்க உரையை சிறப்பாக ஒவ்வொருவரும் ஆற்றியிருக்கிறார்கள். நான் கடந்த காலத்திலே நான் வருகின்ற போது அருள் தந்தை அவர்களிடம் சொல்லி வந்தேன். நான் 96, 60, 89, 91லேருந்து 96 வரை, 1991லேருந்து 96 வரை இந்த சிறுபான்மை மக்களுக்கு எப்படி அன்றைக்கு இருந்த அரசு பாதுகாப்பு இல்லாமல் ஒவ்வொரு சட்டமாக இயற்றிய போது மாண்புமிகு தமிழக முதல்வராக இருந்த நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் அருள் தந்தையெல்லாம் பேராயர் பெருமக்களெல்லாம் அழைத்து நாங்கள் ஆட்சிக்கு வருவோம், உங்களுக்கு இன்னெல்லாம் நீங்கள் கேட்டதெல்லாம் செய்வோம் என்று சொல்லி தொடர்ந்து அவர் செய்தபோது நாங்கள்லாம் அருகில் இருந்து பார்த்தவர்கள். கிட்டத்தட்ட இங்கு தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேராயர் பெருமக்களும் அன்றைக்கு கோட்டையில் வந்து தலைவரை சந்தித்தது எனக்கு தெரியும். இன்றைக்கு இன்னென்ன சலுகைகள் செய்து கொடுத்திருக்கிறோம் என்று நம்ம தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் இன்றைக்கு உங்களுக்கு செய்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பார்வை. மேடையில் அமர்ந்திருக்கின்ற சிறுபான்மை நலத்தினுடைய அருள் தந்தை அருண் அவர்கள், நான் இந்த பொறுப்புக்கு வந்தபோது நான் என்ன செய்திருக்கிறேன் என்பதை இந்த 6 மாத காலத்தில் அவர் இங்கே படமாக செய்தியாக நம்மளிடம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போல அமைச்சர் பெருமக்கள் உரையாற்றுகின்ற போது இந்த அரசு, தளபதியினுடைய அரசு என்னென்ன உங்களுக்கு செய்திருக்கிறது, நீங்கள் ஏன் எங்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்பதை நாசர் அவர்களும் பொய்யாமொழி அவர்களும் மகேஷ் அவர்களும் இங்கு உரையாற்றியிருக்கிறார்கள். எங்களுடைய பார்வை, நாங்கள் உங்களை எல்லாம் எதிரிலே பார்க்கின்ற போது வாய் நிறைய சொல்வோம், அடுத்த முறையும் தளபதி அவர்கள் தான் ஆட்சிக்கு வருவார் என்று சொல்வதை உறுதி செய்வதற்காக நீங்கள் எதிரே இருக்கிறீர்கள். உங்களை பார்த்தவுடன் எங்களுக்கு மிகப்பெரிய தெம்பு எங்களுக்கு வந்திருக்கிறது. கூட்டணி இயக்கங்கள் இருக்கிறது. கூட்டணி இயக்கங்களை தாண்டி சிறுபான்மை மக்கள் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆதரித்த காரணத்தால் தான் இந்த ஆட்சி தொடர்ந்து அடுத்த முறையும் வரும் என்பதை உறுதி செய்வதற்காக இங்கு வந்திருக்கிறது. உங்களுடைய கைத்தட்டுகளை பெறுவதற்காக நான் சொல்லவில்லை. நான் தமிழ்நாட்டிலே எந்தெந்த பகுதியிலே சிறுபான்மை மக்கள் அதிகமாக வசிக்கிறார்கள், அவர்கள் எப்படியெல்லாம் இந்த ஆட்சி தளபதி அவர்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள் என்பதை அறிந்த காரணத்தால் நான் சொல்கிறேன். இன்றைக்கு கூட ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தினாலும் சரி, அல்லது ஒரு பெரிய பேராயர் பெருமக்கள் அல்லது சிறந்த பேச்சாளர் விரிவுரையாளர்கள் பேசுகிற ஒரு கூட்டமாக இருந்தாலும் சரி, எனக்கு தெரிந்து 3 மணி நேரம் அமர்ந்து இருந்து இந்த கூட்டத்தை நடத்துகிற நீங்கள் இருக்கிற அந்த காட்டிய பொறுமைதான் மீண்டும் தமிழ்நாட்டிலே தமிழக முதல்வர் தான் ஆட்சிக்கு வருவார் என்பதை உறுதி செய்கின்ற ஒரு கூட்டமாக நீங்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். ஏதோ நலத்திட்ட உதவிகளுக்காக அல்ல. நாசர் அவர்கள் பேசுகின்ற போது சொன்னார், இஸ்லாமிய மக்களுக்கு எவ்வெல்லாம் இந்த நாட்டிலே பயந்து கொண்டு இருக்கிறோம் என்பதை நம்முடைய மணப்பாறை சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லான். நீங்கள் உள்ளபடியே நாங்கள் உங்களுக்கு என்றைக்கும் பின்னால் இருந்து உங்களோடு இருந்து உங்களுடைய உயர்வுக்காக உங்களுடைய பாதுகாப்பாக இந்த திமுக நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள் இருப்பார்கள். அப்படி இருப்பதை நாங்கள் கண்ணறிய கண்டிருக்கிறோம். நீங்கள் தொடர்ந்து அந்த ஆதரவை நம்ம ஏதோ உங்களிடம் வந்து ஆதரவை கேட்க வந்திருக்கிறோம் என்று கருதாதீர்கள். இங்கு வந்திருக்கிற நீங்கள் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு என்பது திமுக தான். அந்த திமுகவை நீங்கள் தொடர்ந்து ஆதரிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டு, அதே போல சிறுபான்மை மக்கள் உங்களுக்கு நான் கலைஞர் அவர்கள் இதே தூய வளனார் கல்லூரி, அதே போல் ஹோரி கிளாஸ் கல்லூரி, பொன்மலைப்பட்டியில் இருக்கிற கல்லூரிகள், இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கு அமெரிக்கன் மருத்துவமனையில் இருக்கிற அந்த கல்லூரியினுடைய படிப்புக்காக அனைத்துக்குமே தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்து செய்தார். கூட இருந்து பார்த்தவன் நான். அங்கே இருக்கிற ரிக்டருக்கும் தெரியும், பிரின்சிபலுக்கும் தெரியும், திமுக வந்தால் கலைஞர் வந்தால் இந்த சலுகை எங்களுக்கு கிடைக்கும் என்பதை இன்றைக்கு வந்திருக்கிறார்கள். அவரோட கேட்டேன், தூய வளனார் கல்லூரியிலிருந்து வரவில்லை என்று இன்றைக்கு அவர்களுக்கு வேலை இருக்கிறது என்று நம்முடைய அருள் திரு பேராயர் அருண் அவர்களுக்கு சொல்லியிருக்கிறார், அருள் தந்தை அவர்கள் சொல்லியிருக்கிறார். அவர் எந்த இடத்தில் இருக்கிறார், இந்த சிறுபான்மை மக்களுக்கு இவ்வளவு நேரம் அவர் உட்கார்ந்து இருக்கிறது என்பது கிட்டத்தட்ட அவர் கல்லூரியினுடைய இன்றைக்கு முதல்வர், அவருக்கு ஒரு 2500லேருந்து 3000 மாணவர்கள் படிக்க அங்கே இடம் தருகிற இடத்திலே 50,000 மனுக்கள் வரக்கூடிய இடத்திலே இருந்து அதை பணியாற்றக்கூடியவர் அனைத்தும் விட்டுவிட்டு இந்த மக்களுக்காக இங்கே வந்திருக்கிறார். அதுதான் அவருக்கு இருக்கிற சிறப்பு என்பதை நான் தெரிவித்து, இங்கே நீங்கள் நினைத்தது தளபதியினுடைய ஆட்சியில் நடைபெறும். அதிக நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்காக உரையாற்ற இருக்கிறார். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி அமைகிறேன். வணக்கம்.